காலை காட்டியுமே நம்ம வாடிக்கையாளர் அவர் வயலில் ஓடக்கூடிய இன்ஜின் பம்போட டெலிவரி, அதாவது பிளாஞ்சும் பைப்பும் தனித்தனியாக உடஞ்சிருச்சு, அதை எப்படியாவது வெல்டிங் பண்ணி கொடுங்கன்னு தாங்க வந்தார். பொதுவாக இந்த மாதிரியான வெல்டிங்க்கு நான் எப்பவுமே ரெஃபர் பண்ண மாட்டேன். அதுக்கு காரணம் என்ன, பிளாஞ்சு வந்து castiron, pipe GI. So mixed welding நம்ம பண்ணும்போது டெஃபினட்டாக அது கிராக் ஆகிடும். இருந்தாலுமே வாடிக்கையாளர் ஏற்கனவே வெல்டிங் அடிச்சிட்டாரு, தற்சமயம் மட்டும் எனக்கு வெல்டிங் அடிச்சு கொடுங்க, நான் சீக்கிரமாகவே மாற்றிடுறேன்னு சொன்னாருங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா வெல்டிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ வெல்டிங் பண்ணும்போது என்ன பண்ணுறேன்னா செட்டிங் போட்டுட்டு அந்த பழைய வெல்டிங் அடிச்சிருக்காங்க இல்லையா, அது ஃபுல்லாக கிரைண்டிங் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா castiron welding ராடை புதுசாக வாங்கி நான் அதில் வெல்டிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இந்த மாதிரி வெல்டிங் பண்ணும்போது ஹீட் ஆற விட்டு ஆற விட்டு கேஸ்டைனில் அடிச்சிங்கன்னா வெல்டிங் வந்து பக்காவாக ஸ்ட்ராங்காக இருக்கும். நிறைய நண்பர்கள் தொடர்ந்து கண்டினியூவாக அடிப்பீங்க, அந்த மாதிரி அடிக்காதீங்க. பொதுவாக castiron welding பண்ணும்போது வெல்டிங்லேருந்து அதிகப்படியான ஹீட் வரும். அது உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய ஸ்கின்னையே டேமேஜ் பண்ணும். அதிகமாக கருப்பு கருப்பாக படிகிற மாதிரி இருக்கும். இதனால உங்கள் ஸ்கின் டோனே மாறும். அதனால் ப்ரொடக்டிவ் சீல்டு யூஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம எல்லா வேலையுமே முடிச்சுட்டோங்க. என்னோட வேலைகள் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவு பார்ப்போம். பாய்.